இன்னைக்கு நம்ம கிரானைட் ஃபேக்டரிக்கு தாங்க வந்திருக்கோம். ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ. போன டைம் நாற்பத்தஞ்சு ரூபாய் கிரைனைட் கொடுத்தோம் ப்ரோ. நாற்பத்தஞ்சை விட கீழே கீழே ரொம்ப கம்மியா கிரைனைட் கொடுக்குறோம் ப்ரோ. அப்படியே கேமரா திருப்புங்க, அதுதான் ப்ரோ மலை.
ஆ
ஓகேங்களா? கிரைனைட் மலை அங்கிருந்து கட் பண்ணி ரா பிளாக்கா வந்து அப்படியே இப்படி திருப்புங்க.
ஆ ஆ ஓகே.
இங்க வந்து பாருங்க, இதுதான் blade. Full and full multi cutter blade.
O okay ஓகே ஓகே.
Multi ஒரு பிளேடு மொத்தம் பத்து பிளேடு வரும். அது லைனா இங்க நம்ம கல் எடுத்து கட் பண்றோம். எல்லாமே ஐம்பது அடி அறுபது அடி ஆழத்துல இருந்து எடுப்போம். இதுதான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எடுப்போம். இதுதான் வந்து லைஃப் உங்களுக்கு தரமா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஒரே சேம் திக்னஸா வரும். டிஃபரன்ஸ் எதுவுமே வரவே வராது.
ஆமா ப்ரோ. வந்துட்டு கல்ல அறுக்கிற அந்த செக்ஷன்ல இருக்கும். இப்போ அதுக்கப்புறமா பாலிஷிங் செக்ஷன் இருக்கு. அதை காமிச்சிட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுல இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க வீட்டுக்குள்ள போலாமா?
போலாம் ப்ரோ.
போலாம்.
ப்ரோ அங்க கட்டிங் ப்ராசஸ் பாத்தீங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் வந்து லைனர் பாலிஷ் பண்ணுவாங்க. மொத்தம் அப்படியே உள்ள காட்டும் ப்ரோ. மொத்தம் பன்னெண்டு ஹெட் வரும் ப்ரோ. லைனா பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஹெட் வரும். ஒரு ஹெட் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு கேஜி ப்ரெஷர். மொத்தம் பன்னெண்டு ஹெட் ஆறாயிரம் கேஜி ப்ரெஷர்ல பாலிஷ் ஆகுறதுனால உங்களுக்கு இந்த டென்சிட்டிவான கல் மட்டும் தான் இதுல பாலிஷ் ஆகும். நல்ல திக்னஸான கல், டென்சிட்டிவ் கல் இருக்கணும். அப்போதான் உங்களுக்கு ஷைனிங்ல இருந்து பாலிஷ்ல இருந்து நல்லா பர்ஃபெக்டா கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது பாலிஷ் ப்ராசஸ். அடுத்தது நம்ம மெட்டீரியல் ப்ராசஸ் நம்ம பார்க்கலாம் ப்ரோ. நம்ம மக்களுக்காக நாற்பத்தஞ்சுல இருந்தும் கீழே கொடுக்குறேன்னு சொன்ன பாத்தீங்களா?
ஆமா,
அப்படியே ஓடிவாங்க எல்லாரும். ரெண்டு அடி மூணு அடி நினைச்சுக்க போறாங்க. திக்னஸ் எவ்வளவு வருது பாருங்க. நீங்களே சொல்லுங்க, உங்க வாயாலே சொல்லுங்க.
திக்னஸே ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பக்கம் வந்துரும் போல.
அவ்வளவு எல்லாம் வராது ப்ரோ. பதினெட்டு எம்எம் கம்பல்சரி. லென்த் எவ்வளவு வருது பாருங்க.
பதினெட்டு லென்த் வந்துருச்சு. எவ்வளவு அடி இது? பத்து அடி வருமா?
எல்லாம் ஒன்பது பத்து பத்து அடி வரும் ப்ரோ. இது எப்படி தெரியுமா?
சூப்பர்.
இது வந்து டென்னேஜ் கணக்குல கொடுக்க போறேன். ஒரு டென் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ப்ரோ.
ஓகே
இதுல வந்துட்டு ஒரு கலர் ரெண்டு கலர் மிக்சிங்கா வரும்.
ஓகே,
சின்ன சின்ன டேமேஜ் வரும். நான் எதுவுமே லெஸ் பண்ணி கொடுக்க மாட்டேன். செலெக்ஷன் கிடையாது. மொத்தமா எடுத்துட்டு போயிடலாம். ஒரு ஒரு லாட்டை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு டென்னு வந்து வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. ஆவரேஜா கணக்கு போட்டீங்கன்னாக்கா ஒரு டென்னுக்கு வெறும் முப்பத்தி ஆறு ரூபாயில இருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரும் ப்ரோ.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான் வரும் ப்ரோ. இப்போ இது எப்படின்னாக்கா, இப்போ ஒரு டென்னுல எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் Square feet எடுக்கிறீங்க. ஆயிரம் Square feet ஒரு முப்பது ஸ்லாப் வருதுனாக்கா முப்பது ஸ்லாப்மே கிராக் வராது. ஒரு அஞ்சாறு ஸ்லாப் வரும், ஒரு இருபது ஸ்லாப் நல்லா இருக்கும். நல்லா இருக்கிற ஸ்லாப் ஆளுக்கு போடுங்க, மீதிக்கிற ஸ்லாபை கட் பண்ணி இந்த ஸ்கட்டிங்ஸ், ஸ்டெப்ஸ், ரேசர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்க நல்ல ஒர்க்கர் கிடைக்கலனாக்கா, இந்த மாதிரி ஃபிட்டிங் பண்ண கிடைக்கலாம், எங்களுக்கு கால் பண்ணுங்க. ஒர்க்கர் நான் தரேன், பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துறேன். வெறும் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபாய் கிரானைட் ப்ரோ. யாருனாலுமே கொடுக்க முடியாது, நான் தரேன் ப்ரோ. அந்த டென்னேஜ் கணக்குல அந்த ஒரு லாட் மட்டும் இல்ல, அப்படியே பாருங்க. இதுவும் அதே கணக்கு, இதுவும் டென்னேஜ் தான், இதுவும் டென்னேஜ் தான். இந்த லாட் மட்டும் நாற்பத்தஞ்சு ரூபாய் எண்ட் டு எண்ட் மெஷர்மெண்ட். அப்படியே பாத்துக்கோங்க. பிங்க் கலர் லைட் கலர் வரும். நாற்பத்தஞ்சு ரூபாய் எண்ட் டு எண்ட் மெஷர்மெண்ட். இந்த லாட்டு பாருங்க, டென்னேஜ்ல எடுத்துக்கலாம். அப்படியே ஓடி வாங்க. இந்த லாட்டும் டென்னேஜ் தான். டென்னேஜ்ல எடுத்துட்டு போங்க ப்ரோ. ஒர்க்கர் நான் தரேன், சூப்பரா ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இதுவும் டென்னேஜ், இதுவும் டென்னேஜ். இங்க பாருங்க ப்ரோ, அப்படியே திருப்பி காட்டுங்க. இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரையுமே டென்னேஜ்ல எடுத்துக்கலாம். வெறும் முப்பத்தாறு ரூபா முப்பத்தேழு ரூபா, வெறும் ஒரு Square feet ரூபா அள்ளிட்டு போங்க ப்ரோ. வீட்டுல கிரைனைட் போட்டு என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. டெய்ல் எல்லாம் போட்டு ஃபீல் பண்றீங்க ப்ரோ. நம்ம கஸ்டமர் இந்த ஸ்டெப்ஸுக்கு இதுக்கெல்லாம் போட்டு லப்போத்ரா ரொம்ப ரேட் எல்லாமே நூறு நூத்தி இருபது நூத்தி நாற்பதுன்னு சொல்றாங்க. இந்த லப்போத்ரா நான் எவ்வளவு தெரியுமா தரேன் உங்களுக்கு? ஒரு Square feet எவ்வளவு சொல்லுங்க நீங்களே?
ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன நூறுரூவா கொடுப்பீங்களா?
இல்ல ப்ரோ, அவ்வளோலாம் வேணாம் ப்ரோ. வெறும் எழுபத்தி எட்டு ரூபா கொடுங்க ப்ரோ, எடுத்துட்டு போங்க ப்ரோ.
ஆ, எழுபத்தெட்டு ரூபாய்க்கா?
ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஆமா ப்ரோ, எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு லப்போத்ரா ப்ரோ, லப்போத்ரா ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்லு?
இந்த மெட்டீரியல் பாருங்க, இது வந்துட்டு லைட்டா ப்ளூ, பிங்க், கிரே, ஒயிட் எல்லா கலரும் மிக்சிங்கா வரும். ஃபினிஷிங் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். மார்க்கெட்ல எழுபத்தஞ்சு எண்பது கம்மி யாருமே தர மாட்டாங்க. நான் எவ்வளவு தர மாட்டேன்? வெறும் அறுபத்தஞ்சு ரூபா ஒரே ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஓடியாங்க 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 ப்ரோ, டைம் இல்ல, வாங்க ப்ரோ. அப்படி இந்த லாட்டு பாருங்க ப்ரோ, வெறும் அறுபது ரூபா கொடுங்க. இதுக்கு இது பாருங்க, ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட். அப்படியே ஓடி இந்த லாட்டு பாருங்க, வெறும் அறுபத்தஞ்சு ரூபா கொடுங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட், வெறும் அறுபத்தஞ்சு. அப்படி இது அறுபது ரூபா கொடுங்க ப்ரோ. ஏகப்பட்ட லாட்டு இருக்கு, நிறைய லாட்டு ஏகப்பட்டதா இருக்கு. ஐம்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது, முப்பத்தஞ்சு, நாற்பது. நேர்ல வாங்க, சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி உடனே கையோட லோடு ஏத்தி போயிட்டே இருக்கலாம் ப்ரோ. ப்ரோ இப்போ பாத்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கம்மி ரேட்ல காட்டினேன். இப்போ அதே வந்து நாற்பத்தஞ்சுலயும் இருக்கு. நாற்பத்தஞ்சு பாத்தீங்கன்னாக்கா போன டைம் போட்டதுல நிறைய சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற பேலன்ஸ் லாட்டும் காட்டுறேன் பாருங்க ப்ரோ. இது பாருங்க, இது எல்லாமே நாற்பத்தஞ்சு ரூபா. நாற்பத்தஞ்சு ரூபால வந்து end to end measurement bro. சின்ன சின்ன டேமேஜ் வரும், லெஸ் பண்ணி தர மாட்டேன். நம்ம அங்க எடுத்து போய் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கிரைனைட்டை பொறுத்தவரை வேஸ்டேஜ் கிடையாது. கரெக்டான லேயரை வச்சு நீங்க லே பண்ணீங்கன்னாக்கா கிரைனைட்ல வேஸ்டேஜ் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு லேயர் தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்க, நான் ஃபிட்டிங் பண்றதுக்கான ஆளை விடுறேன். வெறும் ஸ்கொயர் ஃபீட் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும். அப்படியே இந்த பக்கம் வாங்க, இங்க இருக்கு பாருங்க. இந்த லாட்டு வெறும் நாற்பத்தஞ்சு தான். இந்த லாட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நாற்பத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. அப்படியே லைனா பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறது நாற்பத்தஞ்சு, அப்படியே பேக்ல திருப்புங்களா அந்த பக்கமும் நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? நேர்ல வரவங்க கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா அள்ளிட்டு போயிடும் ப்ரோ. இந்த லாட்டு பாருங்க, இது வெறும் நாற்பத்தஞ்சு தான் ப்ரோ. இந்த நாற்பத்தஞ்சுன்னும் போது சில பேர் குவாலிட்டி ரொம்ப கம்மியா இருக்குமா அப்படின்றாங்க. அப்படி எல்லாம் இல்ல ப்ரோ, நம்ம கொடுக்குற ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் கல்லே தான் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறோம். இது என்னன்னாக்கா இது இருந்து வந்து ஒரு பழைய லாட், அப்போ வந்த மெட்டீரியல் இது. இப்போ புதுசு புதுசா வரும்போது அந்த பழைய லாட் அப்படியே ஸ்டாக்கா இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துடலாம், அதனாலதான் நம்ம கொடுக்குறோம். மற்றபடி குவாலிட்டி வைஸ் எல்லாம் சேஞ்சிங் கிடையாது, எல்லாமே ஒரே குவாலிட்டி தான். நாற்பத்தஞ்சுல கிராக்கை லெஸ் பண்ணி தரமாட்டேன். ஒரு அறுபது அறுபத்தஞ்சுல எடுக்கும்போது கிராக் வந்து லெஸ் பண்ணி கொடுப்பேன். டிஃப்ரெண்டே அவ்வளவுதான் ப்ரோ. நாற்பத்தஞ்சுல பார்த்தோம். இப்போ அப்படியே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட்ல பார்க்க போறோம். இங்க பாருங்க, இந்த மெட்டீரியல் வந்துட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நானே அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ இது வந்துட்டு வெறும் ஐம்பத்தி ஏழு ரூபா ப்ரோ ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஓகேங்களா? வெறும் வெறும் ஐம்பத்தி ஏழு ரூபா. இது மொத்தம் வந்துட்டு இப்போ இருக்கிற குவான்டிட்டி சொல்லிடுறேன் பாருங்க. இது வந்து ஒரு மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. அப்படியே திருப்புங்க, இந்த குவான்டிட்டி பாத்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு ஐம்பத்தி ஏழு ரூபால. அப்படி இங்க பாருங்க, இந்த லாட் பாத்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கு ப்ரோ. எல்லாமே லைனர் பாலிஷ், மிஷின் பாலிஷ், ஓகேங்களா? எல்லாம் டைமண்ட் பாலிஷா வரும். மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரெண்டு மூணு ஒன்பது ஒரு பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கு ப்ரோ. வெறும் ஐம்பத்தி ஏழு ரூபாய். டக்குன்னு ஓடிவாங்க, சீக்கிரம் அள்ளிட்டு போயிடுங்க ப்ரோ. ஐம்பத்தி ஏழுல பார்த்த மெட்டீரியல் இப்ப அடுத்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் ப்ரோ. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் அறுபத்தஞ்சு ரூபா. இது ஏன் அறுபத்தஞ்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு பிளாக் நம்மளுக்கு கோரையில வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வர கல் வந்துட்டு நம்ம ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தி ஏழு ரூபா கொடுக்கலாம். அதே வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வர கல் அதே பிரைஸ்ல நம்மளால கொடுக்க முடியாது. இது வந்து தங்கம் மாதிரி ப்ரோ, ஒரு நாள் ரேட் ஏறும், ஒரு நாள் ரேட் ஏறும், அந்த மாதிரி. ஓகேங்களா? இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட். இதே மெட்டீரியல் எக்ஸ்போர்ட்ல தொண்ணூத்தஞ்சு கூட இருக்கு. அந்த மெட்டீரியலும் காட்டுறேன் வாங்க ப்ரோ. இப்போ நம்ம பிங்க்கு கிரே இந்த ஷேட்ல பார்த்தோம். இப்போ நம்ம ஒயிட் ஷேட்ல பார்க்க போறோம். இந்த ஒயிட் பார்த்தீங்கன்னாக்கா ஐஸ் ஒயிட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுக்கு பல பேர் இருக்கு. ஒரு ஐஸ் ஒயிட்னு சொல்லுவாங்க, ராயல் ஒயிட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் செவன்டி செவன் ருபீஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஓகேங்களா? எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன். இதெல்லாம் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு கொடுத்துருந்த மெட்டீரியல் தான் அறுபத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் ஒரு ஸ்கொயர் ஃபீட். அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இது வந்து எம்பல் ஒயிட், எம்பல் ஒயிட் ஒடிஷா மெட்டீரியல். இது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு நூத்தி நாற்பது கொடுத்துருந்தோம். இப்போ வந்துட்டு வெறும் நூத்தி பத்து ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே மெட்டீரியல் உங்களுக்கு சைஸ் கம்மியா இருக்கிறதுனால அப்படியே எங்க வாங்க, அதே சேம் மெட்டீரியல் சைஸ் கம்மியா இருக்கு. இது ஒரு அஞ்சரை டு ஆறு அடி வரும். இது ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. இந்த மெட்டீரியல் வந்துட்டு வெறும் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துரும் ப்ரோ. ஓகேங்களா?
சூப்பர்.
வெறும் எழுபது ரூபாய்க்கு. அப்படியே பாருங்க, இந்த லாட்டு பாருங்க. இது வந்து இத்தாலியன் ஒயிட்னு சொல்லுவாங்க, இத்தாலியன் ஒயிட்னு சொல்லுவாங்க, ஒயிட் கேலக்சின்னு சொல்லுவாங்க இந்த மெட்டீரியலுக்கு. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா பிரைஸ் போன வீடியோல போட்டிருந்தேன் எழுபத்தி ஏழு ரூபா போட்டிருந்தேன். ஓகேங்களா? அதே மெட்டீரியல் உங்களுக்கு இது சேம் பிரைஸ் தான் ப்ரோ, மாற்ற முடியாது என்னால. அப்படியே இந்த பக்கம் திருப்புங்க, அதே கல் வந்துட்டு இதுல இந்த பிளாக் பேட்டர்ன் வரும் உங்களுக்கு. வாங்க ப்ரோ காட்டுங்க. இந்த பிளாக் பேட்டர்ன்ஸ் தெரியுதுங்களா?
ஆமாம்,
இந்த மாதிரி இந்த பிளாக் பேட்டர்ன் வரும். இது வந்துட்டு ஒரு மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கு ப்ரோ. இந்த லாட் வந்துட்டு வெறும் அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துரும் ப்ரோ. ப்ரோ இப்போ அடுத்த ஒயிட் பார்க்க போறது ஐஸ் ஒயிட். இதோட திக்னஸ் பாருங்க, எல்லாமே டுவெண்ட்டி எம்எம் திக்னஸ் வரும். எக்ஸ்போர்ட்டுக்காக கட் பண்ணி வச்சிருக்க மெட்டீரியல். ஓகேங்களா? இதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா வெறும் நூத்தி பத்து ரூபா கொடுங்க, எடுத்துட்டு போயிடும். இந்த கல்லுல வந்துட்டு இந்த மாதிரி எல்லோ ஷேட்ஸ் வரும். ஓகேங்களா?
ஓகே,
நேச்சுரலா வர மெட்டீரியல் இது. அதே இது வராம இருந்துச்சுனாக்கா இதோட பிரைஸ் எவ்வளவு தெரியுங்களா? நூத்தி அறுபது ரூபாய்க்கு சேல் பண்றோம் ப்ரோ. ஐஸ் ஒயிட் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ற மெட்டீரியல் வெறும் நூத்தி பத்து ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட். அப்படியே வாங்க, ஐவேரி கோல்டு ப்ரோ. நான் போன வீடியோல சொன்னேன் இல்லைங்களா, புது மெட்டீரியல், அதே நியூ மெட்டீரியல், அது போயிட்டு அதே மாதிரி பாலிஷ் ஆயிட்டு வேற லாட் வந்திருக்கு.
கண்டிப்பாக.
இதோட ரேட்டு பாத்தீங்கன்னாக்கா நூத்தம்பத்தஞ்சு ரூபா கொடுத்தோம் போன டைம். இந்த வாட்டி ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி ஒரு அஞ்சு ரூபா இன்னும் சேர்த்து கம்மி பண்ணி நூத்தி நாற்பது ரூபா ப்ரோ.
Super bro,
வெறும் நூத்தி நாற்பது ரூபா ப்ரோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கோங்க. கல்லோட ஃபினிஷிங்ல இருந்து எல்லாமே பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. நேச்சுரல் கலர் வரும், நேச்சுரல் கலர். அது இந்த ஐவரி கோல்டுலயே லைட் கோல்டு இன்னொரு கலர் இருக்கு. வாங்க அதையும் காட்டிடுறேன். ஓடியாங்க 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 ஓடியாங்க. இது வந்து ஐவரி கோல்டு. ஓகேங்களா? இது வந்து லைட் கலரா இருக்கும். இதுல வந்து எப்படின்னாக்கா அது கொஞ்சம் டார்க்னஸ் வரும், இது கொஞ்சம் லைட்னஸ் வரும். இதுல என்னன்னாக்கா எல்லாமே கேலக்ஸி வரும் ப்ரோ. இதுல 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 ஸ்பெஷலே இதுதான் ப்ரோ, எல்லாமே கேலக்ஸி வரும் உங்களுக்கு. அது வீடியோல சரியா தெரியுதா இல்லையான்னு தெரியல, நேர்ல பார்க்கும்போது ஃபுல்லா கேலக்ஸி வரும். அப்படியே ஓடி வாங்க. இந்த லில்லி இந்த லில்லி ரெட்டு காட்டின பாத்தீங்களா? இந்த லில்லி ரெட்டு கொடுத்தாயிடுச்சு. அதுங்க வாங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தா நம்ம கஸ்டமர் சென்னை கஸ்டமர் தான் எடுத்து வச்சிருக்காங்க, சென்னை தாம்பரம். ஓகேங்களா? அதே நூத்தி அறுபது ரூபா சொன்ன நேர்ல வந்தாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ இந்த லாட்டு காலி ஆயிடுச்சான்னு கேட்காதீங்க, அப்படியே திருப்பி காட்டுங்க. எத்தனை லில்லி ரெட்டு வந்திருக்கு பாருங்க பிளாக். நேர்ல வாங்க, இன்னும் பெஸ்டா நான் பண்ணி தரேன்.
super
ஓகேங்களா? அதுலயே ஐவேரி கோல்டு காட்டணும் இல்லைங்களா, ஐவேரி பிங்க் காட்டுறவாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் வாங்க ப்ரோ, டைம் இல்லை ப்ரோ. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோ போட்டா ஓடாது ப்ரோ. இங்க பாருங்க, இது வந்துட்டு ஐவேரி பிங்க் ஃபினிஷிங் பாருங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நியூ மெட்டீரியல் ப்ரோ. எல்லாம் ஒரு ஒரு கஸ்ட போன வீடியோல சொன்ன ஒரே ஒரு கஸ்டமர் எடுத்தாங்கன்னு, அந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோக்கு வந்து ஒரு பத்து கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டாங்க ப்ரோ.
சூப்பர்.
பத்து கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ எடுக்க போறவங்க அடுத்த பத்து கஸ்டமரா இருக்கட்டும்.
ஓகே,
அப்படி இது பாருங்க ப்ரோ, இது வந்து பிளாக் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. பிளாக் ஃபாரஸ்ட் வந்து எல்லாம் இங்கே பாருங்க ப்ரோ, இங்கே கட்டிங், இங்கே மேனுஃபேக்சரிங் ஆகிற மெட்டீரியல் மட்டும்தான் நம்ம ஃபேக்டரிக்குள்ள இருக்கும். ஓகேங்களா? இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா போன வீடியோல சொன்ன அதே பிரைஸ் தான், வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபா ப்ரோ ஒரு ஸ்கொயர் ஃபீட். அப்படி இந்த ரெட்டு பாருங்க, ஓஷன் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இதோட ரெட்டு, இதோட திக்னஸ்ல இருந்து எல்லாமே eighteen M M multi cutter, liner polish bro, கண்ணாடி ஃபினிஷிங்ல இருக்கும். இதோட பிரைஸ் எவ்வளவு சொல்லுங்க?
ப்ரைஸு நூற்றி ஐம்பது ரூபா.
சொல்லுங்க ப்ரோ. எத்தனை எண்பது ரூபா?
நூற்றி ஐம்பது.
நூத்தி ஐம்பது ரூபானா இரநூத்தி ஐம்பது ரூபானா வெறும் எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து எடுத்துட்டு போங்க ப்ரோ.
எழுபத்தஞ்சு ரூபா. என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
அவ்வளவுதான் ப்ரோ, போதும் ப்ரோ. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் டக்கு டக்கு டக்குன்னு அள்ளிட்டு போயிட்டே இருக்கட்டும் ப்ரோ.
ஆ சரி ப்ரோ.
நம்மளுக்கு ரொட்டேஷன் வந்தா போதும் ப்ரோ, பிசினஸ் வேண்டாம்.
ஓகே ஓகே, அடுத்தது.
அடுத்தது அப்படியே ஓடிவாங்க. இங்க பாருங்க, வெறும் சிக்ஸ்டி ஃபைவ், வெறும் அறுபத்தஞ்சு, வெறும் வெறும் அறுபத்தஞ்சு வந்து எடுத்துட்டு போயிட்டு ஏகப்பட்ட மெட்டீரியல், ஏகப்பட்ட லாட் இருக்கு ப்ரோ.
ஓ
நம்ம வீடியோல ஃபுல்லா காட்ட முடியாது. நேர்ல வந்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு ஒரு ஃபேக்டரில இருந்து எல்லாமே காட்டுறோம் உங்களுக்கு. கம்மி ஜாஸ்தி நம்ம சொல்ற பிரைஸே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். நேர்ல வாங்க, என்னால முடிஞ்ச சின்ன நெகோசியபிள் ஏதோ ஒன்று பண்ணி தரேன். எடுத்துட்டு அள்ளிட்டு அப்பப்பே லோடு ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். இது டிரான்ஸ்போர்ட் வந்து நிறைய கஸ்டமர் கொஞ்சம் கவலைப்பட்டீங்க. இப்போ நான் வந்துட்டு பாருங்க, எழுதி டிரைவர்கிட்ட பேசி எல்லாமே எழுதி வாங்கிட்டு இருக்கேன். ஒரே நிமிஷம் இருங்க ப்ரோ, நான் எழுதுனது எனக்கு மட்டும் தான் புரியும், உங்களுக்கு யாருக்கும் புரியாது. நான் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க அப்படியே. இந்த ஈரோடுல இருந்து நம்ம இந்த ஈரோடு, கோயம்புத்தூர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினோராயிரம் ஜாயிண்டோட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த ஊரெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பதினேழாயிரம் ரூபாய் வரும் ப்ரோ ஜாயிண்ட் லோடு. ஓகேங்களா? ஒரு பதினேழாயிரம் ரூபாய் வரும். இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு வரையும் எடுக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே போயிடுச்சுனாக்கா அது நீங்கள் செப்பரேட்டாக தான் கொண்டு போக வேண்டியதாக வரும். ஏன்னாக்கா ஒரு ஈச்சரில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் ஏற்ற முடியும். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாகர்கோவில், கன்னியாகுமரிக்கெல்லாம் வெறும் இருபதாயிரம் வரும். இருபதாயிரம் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் இந்த பெங்களூர் சைடு, நம்ம இந்த பெங்களூர் சைடு வர கஸ்டமருக்கு பெங்களூர் சிட்டிக்குள்ள எங்க போனாலுமே பதிமூணாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வரும் டிரான்ஸ்போர்ட். ஓகேங்களா? அது தனியாவே கொண்டு போயிடலாம். அதே தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம் இதுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் ப்ரோ வாடகை. அப்படியே சென்னை பக்கம், சென்னையில இருந்து லாஸ்ட் கும்மிடிப்பூண்டி வரையும் ப்ரோ ஒன்பதாயிரத்துல இருந்து பதிமூணாயிரம் வரையும் இருக்கு ப்ரோ. அந்த பூந்தமல்லி ஒரு ஒன்பதாயிரம் வரும். இந்த லாஸ்ட் திருவொற்றியூர் போகும்போது எண்ணூறு போகும்போது அதுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் வரும். அப்படியே ஒரு ஐநூறாயிரம் முன்ன பின்ன நேர்ல வாங்க, ஐநூறாயிரம் பார்த்து பண்ணிக்கலாம்.
சரி ப்ரோ, வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு ஆஃபர் ஏதாவது பண்ணி கொடுங்க. இப்போ நீங்கள் சொன்ன மெட்டீரியல்லே அப்படியே ஆஃபர் பண்ணுங்களேன்.
உங்களுக்கு எந்த மெட்டீரியல் ஆஃபர் வேணும்?
சரி ப்ரோ, அந்த இது ஒரு எழுபத்தேழு ரூபா ஸ்கொயர் ஃபீட் சொல்லியிருந்தீங்கல்ல ஸ்டார்டிங், அந்த ஒயிட்டு
ஒயிட்டா? வாங்க வாங்க வாங்க. இந்த மாதிரி ஓப்பனா கேளுங்க ப்ரோ, அப்பதானே பண்ண முடியும்.
சொல்லுங்க.
இந்த இத்தாலியன் ஒயிட் சொன்னோம் பாத்தீங்களா? இத்தாலியன் ஒயிட்டு அதே கல்லு தான்.
ஓ, அங்கே காமிச்சிங்களா அந்த கல்லா?
மொத்தம் இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அவைலபிள் இருக்கு.
ஆ சரி.
ஓகேங்களா? இது வந்து எழுபத்தி ஏழு ரூபா சொல்லியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
உண்மைதானே? அதானே சொன்னா? இந்த கல்லு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க கேட்டனா நம்ம கஸ்டமருக்கு எண்ட் டு எண்ட் மெஷர்மெண்ட் வெறும் எழுபது ரூபா கொடுங்க. இன்னும் ரெண்டு ரூபா கம்மி பண்ணி அறுபத்தெட்டு ரூபா கொடுங்க, எடுத்துக்கோங்க ப்ரோ.
என்ன ப்ரோ எழுபது ரூபாய்க்கா?
ஆடா ரெண்டு ரூபா கம்மி பண்ணி அறுபத்தெட்டு ரூபா கொடுங்க ப்ரோ. டைம் இல்லை, வாங்க ப்ரோ போலாம்.
ஆ அட சூப்பர் ப்ரோ.
டக்கு டக்குன்னு மெஜர்மெண்ட் ஆகிட்டே இருக்கணும், ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கணும் ப்ரோ. ஏன்னா இது ஃபேக்டரி, ஷோரூம் இல்ல ப்ரோ. நம்ம கிட்ட ஒயிட் கலர் ஷேடு நிறைய கஸ்டமர் கேக்குறாங்க ப்ரோ. ஒயிட் கலர் ஷேடுக்கு ஒரு கலர், ரெண்டு கலர், ஒரு பேட்டர்ன், ரெண்டு பேட்டர்ன் அப்படியே சுத்தி காட்டுங்க. மொத்தமா ஒயிட் தான், ஒயிட்டை தவிர எதுவுமே கிடையாது. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா thickness eighteen mm full and full எல்லாமே மல்டி கட்டர் வரும் உங்களுக்கு. எல்லாமே லைனர் பாலிஷ் வந்துரும். எல்லாம் பேட்டர்ன் புக் மேட்ச் வந்துரும் ப்ரோ. இதெல்லாம் புக் மேட்ச்னா ஒரு கல்ல அடுத்த கல்ல சேர்த்து போடும்போது நல்ல ஒரு டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபுல்லா ஒயிட் தான் பாருங்க. இது ஒரு பேட்டர்ன் இருக்கு. ரேட் லாஸ்ட்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் எல்லா கல்லையும் பாருங்க வாங்க. இது இது ஒரு பேட்டர்ன் வரும், இது ஒரு பேட்டர்ன் வரும் பாருங்க, இது ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் லைட்டா கிரீன் ப்ரோ. இது பார்க்கும்போது உங்களுக்கு கிரே டார்க் பிளாக் மாதிரி தெரியும் உங்களுக்கு. கிட்ட நல்லா உத்து பாருங்க, டார்க் கிரீன் ஷேட், நல்லா டார்க் கிரீன் வரும் உங்களுக்கு. நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் ப்ரோ.
ஆமா,
ஃபிட்டிங் பண்ணா சூப்பர் புக் மேட்ச் இது பாருங்க. இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன், இங்க ஒரு பேட்டர்ன். அப்படியே வாங்க ப்ரோ. அங்க பாருங்க, அப்படி இந்த பேட்டர்ன் காட்டுங்க, சூப்பரா இருக்கும். இந்த பேட்டர்ன் பாருங்க, நல்லா இருக்கும். ஓடி வாங்க ப்ரோ சீக்கிரம். என்ன ப்ரோ அவ்வளவு ஸ்லோவாக்குறீங்க? ஓடி வாங்க ப்ரோ. இங்க பாருங்க, இது ஒரு பேட்டர்னு, இது ஒரு பேட்டர்னு, ஃபுல்லா இருக்கு ப்ரோ. இதோட பிரைஸ் எவ்வளவு தெரியுமா ப்ரோ? இது ஒரு வெள்ளை கலர் கிரைனைட் கடல் ப்ரோ. <laughs> எத்தனை இதெல்லாம் இது எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டும்?
ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு என்ன தொண்ணூறுரூவா போடுவீங்க.
ஃபைனல் ஃபைனல் இந்த ஒயிட்ல மட்டும் நிறைய பேர் லைக் பண்றாங்க. ஒயிட் கலர் மட்டும் ஃபைனல் ரேட்டா சொல்றேன், ஒரு ரூபா கூட பார்கெனிக்கலாமா? அறுபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ப்ரோ. நல்லா கிராக் வந்தாலும் லெஸ் பண்ணியே கொடுக்குறேன். அறுபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட். எந்த பேட்டர்ன் வேணுமோ எடுத்துக்கலாம், எந்த பேட்டர்ன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இங்க இருக்கிற எந்த பேட்டர்னா இருந்தாலும் அறுபத்தஞ்சு ரூபா.
பர்ஃபெக்டான ரேட் ப்ரோ, கரெக்டான ரேட்டு. நேர்ல வாங்க, அள்ளிட்டு மட்டும் போங்க. ரேட்டை பத்தி கேட்கவே கேட்காதீங்க இந்த ஒயிட்ல ப்ரோ. இங்க இருக்கு இப்போ நான் காட்டுற கல்லு பாத்தீங்கன்னா ப்ளூ, ரெட், பிளாக், பிரவுன் இந்த மாதிரி கலர்ஸ் காட்டுறேன் ஓகேங்களா. இந்த ப்ளூ ரெட்டுலேயே வந்துட்டு நேச்சுரல் கலர் காட்டுறேன். கலர் ப்ராடக்ட் இருக்கா, கலர் ப்ராடக்ட் நான் கஸ்டமர் கொடுக்க மாட்டேன், நேச்சுரல் கலரே காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் ப்ரோ வெறும் அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும் ப்ரோ. எல்லாம் ஹெவி மெட்டீரியல், பதினெட்டு எம்எம் திக்னஸ், எல்லாமே ஆந்திரா மெட்டீரியலுங்க ஓகேங்களா. எல்லாம் வெளி மெட்டீரியலுங்க. வெறும் அறுபத்தஞ்சு ரூபா. ஓடி வாங்க ப்ரோ. ரேட்டை மட்டும் பாருங்க, அறுபத்தஞ்சு. ஃபினிஷிங் ப்ரோ, எல்லாமே மிரர் ஃபினிஷிங் உங்களுக்கு. இது அறுபத்தஞ்சு. ஓடி வாங்க ப்ரோ. இங்க பாருங்க, அது ஒரு அறுபத்தஞ்சு. அப்படியே ஓடி வாங்க. ரெட் கலர் கேக்குறாங்க, நேச்சுரல் கலர் ப்ரோ. இதுவும் அறுபத்தஞ்சு. அப்படி இங்க பாருங்க, இது ஒரு அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு. ஓடி வாங்க ப்ரோ, ஓடி வாங்க ப்ரோ. ப்ரோ இந்த மெட்டீரியல், அந்த ரெட்டு, இந்த ரெட்டு எழுபத்தஞ்சு ரூபா வரும். செகண்ட் குவாலிட்டி அப்படியே பின்னாடி அந்த ரெட்டு காட்டுங்க. ஒன்றும் இல்லை ப்ரோ, இதெல்லாம் நேச்சுரல் கலர் தான். இப்போ இந்த பிளாக் ஷேடு வரவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒரு ஒருத்தருக்கு பிடிக்காது. ஆனாக்கா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி. இது கிளீனாக பிளெயினாக ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது வந்துட்டு எவ்வளோ தெரியுமா ப்ரோ? வெறும் எண்பது ரூபா ப்ரோ ஸ்கொயர் ஃபீட். அது வந்து அறுபத்தஞ்சு ரூபா ப்ரோ. அப்படியே வாங்க காட்டுறேன் பாருங்க, இது எண்பது ரூபா வரும் உங்களுக்கு. அடுத்து இந்த ரெட்டு பாருங்க, எண்பது ரூபா வரும். ஓடி வாங்க ப்ரோ. இது பாருங்க அறுபத்தஞ்சு ரூபா ப்ரோ, அறுபத்தஞ்சு. வாங்க ப்ரோ, டைம் இல்லை, வாங்க ப்ரோ, சீக்கிரம் வாங்க. லப்போத்ரா, லப்போத்ரா கேட்டாங்க, இந்த மாதிரி லப்போத்ரா கேட்குறாங்க பாத்தீங்களா, வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா ப்ரோ. தொண்ணூத்தஞ்சு ரூபா லப்போத்ரா. எப்படி எங்க இருக்கு பாருங்க லப்போத்ரா, வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா, வெறும் தொண்ணூத்தஞ்சு. அறுபத்தஞ்சு ரூபா ப்ரோ. இதுல அறுபத்தஞ்சு, அது அறுபத்தஞ்சு, இங்க இருக்கிறதெல்லாம் அறுபத்தஞ்சு ரூபா ப்ரோ. ப்ரோ நிறைய கஸ்டமர் பிளாக் கலர் ரொம்ப கேட்கறாங்க ப்ரோ. பிளாக் இருக்கிறதுலே ஜெட் பிளாக் கேட்கறாங்க. அது பியூர் பிளாக் வந்து ரொம்ப ரொம்ப ரேட் அதிகம், கிடைக்கிறது இல்ல. One eighty, one seventy, one sixty ஒரு ஒரு இடத்துல ஒரு ரேட் இருக்கு. அந்த மாதிரி பிளாக் போடுறத விட இந்த மாதிரி பிளாக் போடலாம் ப்ரோ, ரேட்டும் கம்மியா இருக்கும் அவங்களுக்கு. இந்த பிளாக் எவ்வளோ தெரியுமா ப்ரோ? வெறும் நைன்டி ஃபைவ் ப்ரோ.
தொண்ணூத்தஞ்சா?
ஆமா bro, full black black finishing பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லா இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஆந்திரா மெட்டீரியல். திக்னஸ் பாருங்க, எல்லாமே எயிட்டின் எம்எம் வரும் உங்களுக்கு. நேச்சுரல் பிளாக் ப்ரோ, கலர் எல்லாம் எதுவுமே இல்லை, நேச்சுரல் பிளாக். பிளாக் கேலக்ஸி கேட்டாங்க, பிளாக் கேலக்ஸி நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ. இப்போ நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா நம்மளோட ஷோரூம், ஓகேங்களா? நம்ம ஷோரூம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா பல ஸ்டேட் மெட்டீரியல் இருக்கு. ஆல்ரெடி போன வீடியோல போட்டுறோம், மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆந்திரா மெட்டீரியல், ஒரிசா, குஜராத், பல ஸ்டேட் மெட்டீரியல் இருக்கு. இங்க பாருங்க, இதுல வந்து லப்போத்ரா நல்லா ஆன்டி ஆன்டி ஸ்கிட்னுவாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல கிரிப்பா இருக்கும், வழுக்காது. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் எண்பத்தஞ்சு. ஏகப்பட்ட கலர், ஏகப்பட்ட பேட்டர்ன், ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. லப்போத்ரா பல வெரைட்டி இருக்கு. இங்க பாருங்க, ரெட் கலர் வெறும் எண்பத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. அடுத்தது பாருங்க, ரெட் இருக்கு நூத்தி பத்து, பிளாக் நூத்தி பதினஞ்சு, பல கலர் இருக்கு. ரெட், பிளாக், ஒயிட், கிரீன், இந்த மாதிரி பல வெரைட்டி பல கலர் இருக்கு. நேர்ல வாங்க, அதோட என்ன பட்ஜெட்டோ அதை விட முன்ன பின்ன ஏதோ ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நான் கொடுக்குறேன். அப்படியே வாங்க ப்ரோ. இங்க பாருங்க, இது ப்ளூ கலர், இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கலர், ஓகேங்களா? அந்த ஃபேக்டரி செகண்ட் குவாலிட்டி காட்டணும் பாத்தீங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. அப்படி இங்க பாருங்க, பிளாக் ஃபாரஸ்ட் இருக்கு. அப்படி ஓடி வாங்க ப்ரோ. பிளாக் ஃபாரஸ்ட் உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. அப்படி இங்க பாருங்க, பிங்க், இது செவன்டி ஃபைவ் வரும். ரெட் நூத்தி பத்து ரூபா வரும். அப்படி எங்க பாருங்க, புக் மேட்ச் வரும் ப்ரோ. புக் மேட்ச் ப்ரோ, ரொம்ப இது வந்து லில்லி பிங்க்னு சொல்லுவாங்க. நல்ல புக் மேட்ச் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதோட ரேட் எவ்வளோனாக்கா வெறும் எண்பத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ப்ரோ, எண்பத்தஞ்சு. அப்படி எங்க பாருங்க, பிளாக் ஃபாரஸ்ட் பாருங்க பாருங்க இது ஓஷன் ரெட் வெறும் நைன்டி ஃபைவ், ஒரு ninety five rupees per square feet. அப்படி எங்க பாருங்க, பிளாக் ஃபாரஸ்ட், பிளாக் ஃபாரஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி பதினஞ்சு ரூபா ப்ரோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபா. அப்படியே ஓடி வாங்க ப்ரோ. ஏஷியன் டாப் பாருங்க ப்ரோ. நம்மளது ஷோரூம்ல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு ப்ரோ. அது நேர்ல வாங்க, ஒன்னொன்னு ஒரு ஒரு பட்ஜெட் சொல்றதுல வீடியோல நம்மளால காட்ட முடியாது. நேர்ல வாங்க, பல வெரைட்டி இருக்கு, காட்டுறேன். ரேட்டு முன்ன பின்ன பண்ணி தரேன்.
சூப்பர்.
அப்படியே வாங்க ப்ரோ. இதுல சின்ன மெசேஜ் சொல்லணும் உங்களுக்கு ப்ரோ. இது வந்து burgundy white, export quality, first quality burgundy white. இது நம்ம கிட்ட வந்துட்டு ஸ்டார்டிங் நூத்தி நாற்பது, நூத்தம்பது, நூத்தி அறுபதுல ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னாக்கா வண்டியில வரும்போது சில டேமேஜுங்க வரும், ஓகேங்களா? டேமேஜ், இந்த மாதிரி நடுவில் பேட்ச், அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும். அது ஏதாவது ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட், எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி இருக்கும். அந்த பேட்டர்ன் மட்டும் தான் நூத்தம்பத்தஞ்சு, நூத்தறுபது ஸ்டார்டிங்னு சொல்லுவோம். அது வந்து போயிடும். அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, இதெல்லாம் ரேட்டு ஒன் நைன்டி ஃபைவ். இங்க வாங்க.
ஓகே,
அப்படியே இது தாம்பரம் மேடம்க்கு எடுத்திருக்காங்க. நம்ம சென்னை இருக்கு இல்லையா, சென்னை தாம்பரம் மேடம் எடுத்து thousand five hundred square feet எடுத்திருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ். ஆனா மேடமுக்கு கொடுத்தது ஒன் எயிட்டி ருபீஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட். அதே ஸ்கொயர் ஃபீட் ஒரு நூத்தி எண்பது ரூபாய்க்கு நான் எல்லா கஸ்டமருக்குமே கொடுத்துறேன், ஓகேங்களா?
சூப்பர். அடுத்தது
அதுலயே வேற பேட்டர்ன் இருக்கு, வாங்க காட்டுறேன் ப்ரோ. அந்த பர்கண்டி ஒயிட் காட்டும் பாத்தீங்களா, அதே வந்து இன்னொரு பேட்டர்ன், அது கொடுத்தாச்சு. இது நியூ பேட்டர்ன், ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான் அவைலபிள் இருக்கு. வேணும்னாக்கா டக்குன்னு டக்குன்னு சாரி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கு.
டக்குன்னு கால் பண்ணி புக் பண்ணுங்க.
வேணும்னாக்கா டக்குன்னு கால் பண்ணி புக் பண்ணிருங்க. அப்படியே வாங்க, நிறைய மெட்டீரியல் காட்டுற பாருங்க. அலாஸ்கா பிங்க் இது, அலாஸ்கா ஒயிட், அலாஸ்கா பிங்க், பல பேட்டர்ன் இருக்கு பாருங்க. அப்படியே வாங்க ப்ரோ. ஒரு ஒரு மெட்டீரியல் காட்டுறதுக்கு லேட்டா அப்படியே டக் டக்குன்னு காட்டிட்டு வந்துட்டே இருங்க. வாங்க ப்ரோ, இங்க பாருங்க, கிறிஸ்டல் ரெட்டு பாருங்க. இங்க ஒரு பர்கண்டி ஒயிட் இருக்கு பாருங்க. பேட்டர்ன் பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கு புக் மேட்ச். எங்க பாருங்க, அலாஸ்கா ஒயிட், அலாஸ்கா பிங்க், இதுலயே rare material Alaska gold, Alaska gold காட்டுறோம் பாருங்க.
அடுத்து okay,
வாங்க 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 வாங்க, ஓடி வாங்க
ப்ரோ என்ன ப்ரோ உண்மையான கோல்டு மாதிரியா இருக்கு.
அலாஸ்கா கோல்டு ப்ரோ, இது ரொம்ப ரொம்ப ரேர் மெட்டல். வருஷத்துக்கு ரெண்டோ மூணு லாட் மட்டும் தான் வரும். இந்த அலாஸ்கா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க பாருங்க கோல்டு கேலக்ஸி வரும். இதோட பிரைஸ் வந்து இரநூத்தி பத்து ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ப்ரோ.
ம். ஓகே,
அப்படி கிரீன் பாருங்க, கிரீன் ஷேட்ல நிறைய பேர் கிடைக்குதா கிடைக்கிறதுலன்னு கேக்குறாங்க. கிரீன் நேச்சுரல் கிரீன் இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு ஸ்கொயர் ஃபீட்.
Super bro.
அப்படி வாங்க, ஃபிஷ் பிளாக் இருக்கு.
அடுத்தது
ஃபிஷ் பிளாக் வந்து நூத்தி பத்து வரும், நூத்தி பதினஞ்சு இருக்கு. இங்க பாருங்க அலாஸ்கா பிங்க் என்ன சூப்பரா இருக்கு பாருங்க ப்ரோ மெட்டீரியல்.
ஒவ்வொரு கிரானைட்டும் ஒவ்வொரு ரகமா இருக்கு.
அப்படியே ஓடி வாங்க. இது பாருங்க, இது வந்து கேட்சைன்னு சொல்லுவாங்க, ஏஷியன் டாப்னு சொல்லுவாங்க. இது நேச்சுரல் கலர். அப்படியே திருப்புங்க, இதே கலர் தான் இந்த கல்லும். இது கலர் ஆட் பண்ணிருக்கிறது. ஓகேங்களா? நான் கலர் ப்ராடக்ட் நான் கஸ்டமருக்கு தரமாட்டேன். இந்த கலரும் அந்த கலரும் காட்டுங்க. அதே கல்லு மேலே இந்த கலர் கலர் அடிச்சு வச்சிருக்குது.
அடேங்க அப்பா, இது ஒரிஜினல் கல்லு, இது கலர் கல்லு, டிஃப்ரெண்டே தெரியல.
இது கலர். ஆமா, இது வந்து ஷோரூம்ல கம்பல்சரி ஆட் பண்ணி வைப்போம். ஏன்னா கஸ்டமர்ஸ் அட்ராக்டிவாக இருக்கு. ஆனாக்கா நாம வந்து கஸ்டமருக்கு கொடுக்கறது இல்லை.
சூப்பர்
ஓகேங்களா? நேரில் வாங்க, நேச்சுரல் கலராக பார்த்து எடுத்துட்டு போங்க. இது வந்து forest brown, fish Brown.
super. ம்.
ஓகேங்களா? இது ஃபிஷ் ப்ரௌன் வரும். அப்படியே எங்க பாருங்க ரிவர் ஒயிட்டு. இதெல்லாம் பல பல மெட்டீரியல் பல ரேட்ல இருக்கு ப்ரோ. ஒன்னொன்னா சொன்னா வீடியோல காட்ட முடியாது, டைமிங் பத்தாது. நேர்ல வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன். ஓகேங்களா? நம்மளோட மெட்டீரியல் பிரைஸ்ல இருந்து பிளஸ் உங்களுக்கு டெலிவரி செப்பரேட்டா வரும். டெலிவரி எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி ப்ரோ. நம்ம பிளாக் ஷேட்ல பாக்குறோம் இல்லைங்களா? பிளாக் வந்துட்டு ரொம்ப நிறைய கஸ்டமர் ரொம்ப லைக் லைக் பண்றாங்க பிளாக் கலர். பிளாக் கலர் பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் பிளாக் எடுக்கும்போது ரேட்டு நூறு ரூபாய்க்கு மேல போகுது. நூறு ரூபாய் கம்மியில பட்ஜெட் கம்மி பட்ஜெட்ல அவங்க பிளாக் கலர் கேக்குறாங்க. இந்த மெட்டீரியல் எல்லாம் பாருங்க, பிளாக் மாறிக்கணும்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா வெறும் எழுபத்தஞ்சு ரூபா ப்ரோ ஒரு square feet. Export material, liner polish அங்க காட்டுங்க. லைனர் பாலிஷ் வெறும் எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும் ப்ரோ. அப்படியே எங்க வாங்க, எக்ஸ்போர்ட் பிங்க் பிங்க் இதோட டிசைன் இதோட பினிஷிங் பாருங்க பாருங்க பின்னாடி பாருங்க, தெரியுதுங்களா? பேக்ல என்ன கலர் வருதோ சேம் ஃப்ரண்ட்லயும் அதே கலர் தான் வரும். Natural colour bro. பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்போர்ட் மெட்டீரியல் வெறும் எழுபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ப்ரோ. யாருனாலும் தர தொண்ணூத்தஞ்சு ரூபா போன டைம் கூட சொல்லி இந்த வெறும் எழுபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட். வாங்க அள்ளிட்டு போங்க ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டென்னேஜ்ல எடுத்துக்கலாம் ப்ரோ. ஹைட்டு வந்துட்டு மூணுக்கு பத்து, மூணுக்கு பதினொன்று அந்த மாதிரி கிடைக்கும். கலர் வந்து ஒரே கலர் வராது, ஒரு கலர் ரெண்டு கலர் முன்ன பின்ன வரும். சின்ன சின்ன டேமேஜ் வரும். இதெல்லாம் வந்துட்டு லெஸ் பண்ணியெல்லாம் தர மாட்டோம். மொத்தமா அப்படியே லாட் காட்டுங்க, செலெக்ஷன் இல்லாம மொத்தமா அப்படியே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு ரேட் கம்மியா கிரைனைட் கேட்கறாங்க பாத்தீங்களா. இந்த ஃபிட்டிங் பண்றதுக்கு இந்த டெய்லுக்கு போடுறது பதிலா கிரைனைட் போடலான்ட்டு அவங்களே இதை எடுத்து ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். வெறும் முப்பத்தாறு ரூபா முப்பத்தேழு ரூபா வரும். உங்களுக்கு ஃபிட்டிங் பண்றதுக்கு ஆள் வேணா சொல்லுங்க. கரெக்டா நூத்தம்பது ஸ்டாஃப் இருக்காங்க. எங்க தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா எங்க இருந்தாலும் ஆள் அனுப்பிச்சு விடுவோம். வெறும் ஸ்கொயர் ஃபீட் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும் ஃபிட்டிங் பண்றதுக்கு. நீட் அண்ட் கிளீனா பண்ணி கொடுத்துருவாங்க. இதுல லாட் அப்படியே காட்டுற பாருங்க. இது ஒரு லாட் இருக்கு பாருங்க, அப்படியே பாருங்க. இது ஒரு லாட் இருக்கு, ஃபுல்லா இருக்கு. எல்லாமே டென்னேஜ் வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ப்ரோ. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அப்படியே இதுல ஃப்ரெஷ் லாட் காட்டுறவாங்க.
ஃப்ரெஷ் லாட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர். இது அறுபத்தஞ்சு தான். அப்படியே வாங்க, மேல வாங்க, நான் காட்டுறேன். இன்னும் ரெண்டு மூணு லாட் இருக்கு, வாங்க காட்டுறேன் ப்ரோ. இதெல்லாம் ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ரோ. நான் கஸ்டமருக்கு வந்துட்டு இருக்கிறதுலே பெஸ்ட்டா கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் ப்ரோ. இங்க இந்த ஷோரூம் எடுத்துட்டு போய் சேல் பண்றவங்க பத்து ரூபா லாபம் வச்சு கொடுப்பாங்க. நம்ம கிட்ட அப்படியே டைரக்டா வாங்க, டைரக்டா எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல இருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரேன். ஃபிட்டிங் வரையும் அரேஞ்ச் பண்ண செலெக்ஷன் மட்டும் தான் உங்க வேலை, மீதி எல்லாம் என் வேலை. இதுவும் டென்னேஜ்ல எடுத்துக்காங்க. இந்த லாட்டு அந்த லாட்டு டென்னேஜ். அப்படி இது பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட். இந்த பிங்க் பாருங்க, லைட் பிங்க் கிரே ஷேட் வரும் உங்களுக்கு. இது வெறும் அறுபத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஓகேங்களா? இந்த மெட்டீரியல் பாருங்க. இந்த மெட்டீரியல் வந்து நூத்தி பத்து ரூபாய்க்கு சேல் பண்ற மெட்டீரியல் ப்ரோ. இதுல சின்ன டேமேஜ் இருக்கு. இது சரியா பாலிஷ் ஆகல, அங்கங்க சின்ன சின்ன டேமேஜ் வரும். இது end to end measurement crack less பண்ணி தரமாட்டேன். எண்ட் டு எண்ட் மெஷர்மெண்டா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் ப்ரோ. இது ரூம்ஸ் பார்டர் அந்த மாதிரி யூஸ் பண்றதா யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தி பாருங்க, ஏகப்பட்ட லாட் இருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. நேர்ல வாங்க, அள்ளிட்டு போங்க. அடுத்த ஆஃபர் அடுத்த மாசம் காத்து இருக்கு. இந்த மாசம் ஆஃபர் இப்ப இந்த மாசத்துக்குள்ள முடியும் போது சீக்கிரம் ஓடி வாங்க.